உரையாற்றப் போகிறார். காணொலியில் பார்க்கலாம்.
பொறியியல் துறையில் புரட்சிக்கு வித்திட்ட புதுமை பெண், திருநெல்வேலியில் பிறந்து தமிழரின் பெருமையை உலகிற்கு பரப்பிய பொறியியல் பெண், மாணவர்களின் நலனை மூச்சாக கொண்ட மறுமலர்ச்சி பெண், இளங்கலையிலும் முதுகலையிலும் தங்கப்பதக்கம் பெற்றவர். அண்ணா பல்கலைக்கழகத்தில் குறைந்த கால வரம்பில் ஆராய்ச்சியில் பட்டம் பெற்ற அரிய மங்கை. இவரது ஆராய்ச்சி படைப்புகள் மூலம் பொறியியல் துறையில் புதிய பாதையை புகுத்தியவர். தொழிற்சாலை முதல் கல்விச்சாலை வரை கால் நூற்றாண்டு தடம் பதித்தவர். இந்தியாவில் படித்து அமெரிக்காவில் பணிபுரிந்து உலக தொழிற்புரட்சியை இந்திய மாணவர்களுக்கு புகுத்திய இரும்பு பெண். பாடத்திட்டம், ஆராய்ச்சி திட்டம், வேலைவாய்ப்பு கொள்கை, புதிய கல்வி திட்டம், புதிய கண்டுபிடிப்பு, செயற்கை நுண்ணறிவு மற்றும் அறிவுசார் காப்புரிமை போன்ற பல துறைகளில் சாதனை புரிந்தவர். அறிவை புகட்டி ஆவலோடு கற்றுக் கொடுத்து இன்பத் தமிழ் கொண்டு ஈடில்லா கல்வி அளித்து உண்மை உபதேசித்து மாணவர்களுக்கு ஊக்கம் தந்தவர். மாணவர்களின் மனதில் நம்பிக்கை விதைத்து வருங்கால தலைமுறையால் நாடு முன்னேறும் என்று தம் வாழ்வை அர்ப்பணித்த SRM Eswari பொறியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் தெய்வசுந்தரி அவர்களை சிறந்தால் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம்.
Thank you to Zee Tamil. And இங்கே உட்காந்து எல்லா பெரிய பெரிய சாதனையாளர்கள் கூட உட்காந்து பேசுகிறதுல எனக்கும் பத்மபிரியா சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஃபீல்டுலேருந்து எடுத்திருக்கிற மாதிரி எனக்கு எஜுகேஷனிஸ்ட், அஸ் அன் எஜுகேஷனிஸ்ட் இன்றைக்கி வந்து நம்ம என்ன நிலமையில இருக்கிறோம், என்ன கடந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறதுக்காக தான் ஒரு ஃபியூ மினிட்ஸ் எடுத்துக்கிறேன். திருநெல்வேலியில் ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியில் பொண்ணுங்களை பொத்தி பொத்தி வளர்க்குற ஒரு ஃபேமிலியில் இருந்து ட்ராவல் பண்ணி நிறைய கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்ணி இன்றைக்கி ஒரு பிரின்சிபலாக ஒரு இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸு இவ்வளோ ஒரு பெரிய குரூப்பில் உட்காந்துருக்கும்போது அஃப்கோர்ஸ் நிறைய சேலஞ்சஸ் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கோம். பட் எல்லா மேடையிலையும் அதுலேயும் எஸ்பெஷலி மார்ச் மந்த் ஆச்சுன்னா women empowerment, women safety, women hygiene எல்லாத்தையும் நம்ம பேசி பேசி மார்ச் 2025 இன்றைக்கி என்ன ஸ்டேஜில் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சரி ஒரு கேரியர் ஆஃப் ஒரு விமன் அப்படின்னு ஒரு உமன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. முன்னாடி காலத்தில் நம்ம வந்து நிறைய அரளி விதை கொடுத்து பொண்களை அந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாம் முன்னாடி நிறைய இருந்திருக்கு. இன்றைக்கி நம்ம அதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த ஸ்டேஜஸ் எல்லாம் நம்ம க்ராஸ் பண்ணி இன்றைக்கி பொண்ணோ பையனோ ஒரு குழந்தைய அழகாக நம்ம எடுத்துக்கிற அளவுக்கான சுச்சுவேஷன் இன்றைக்கி நமக்கு நம்ம நாட்டில் இருக்குது. நம்ம நாட்டில் இல்லை, என்டையராக வேர்ல்டுலே இருக்குது.
லீவிங் that, அந்த ஒரு சுச்சுவேஷனை கிராஸ் பண்ணி நீங்கள் ஸ்கூல் எஜுகேஷன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இன்றைக்கி கண்டிப்பாக எழுத படிக்க தெரியணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் எல்லா கண்ட்ரீஸ்லேயும், அதுலேயும் எஸ்பெஷலி நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நம்ம ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கவர்மெண்ட்டும் சேர்ந்து நிறைய ஸ்கீம்ஸை கொண்டு வந்து ஸ்கூல் எஜுகேஷனில் இன்றைக்கி கேர்ள்ஸுக்கு ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவ்வளோ ஸ்கீம்ஸ் இருக்குது நமக்கு. ஸ்கூல் எஜுகேஷனுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது, நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ ஸ்கூல் எஜுகேஷன் வரைக்கும் நமக்கு சேலஞ்சஸை நம்ம பிரேக் பண்ணி இன்றைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம் நம்ம. அடுத்தது காலேஜ் எஜுகேஷன்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் எஜுகேஷனில் ஒரு அப்பர், ஒரு middle class or upper middle கிளாஸ்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேலஞ்சஸ் கிடையாது. ஒரு நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட பேசிகிட்டு இருந்தோம், ஒரு டிகிரி கண்டிப்பாக வேணும், பொண்ணோ பையனோ ஒரு டிகிரி வேணுங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம என்றைக்கோ நம்மளோட அக்செப்டன்ஸ் லெவல் அந்த அளவுக்கு போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ஒரு அந்த மாதிரி ஒரு upper middle class or above poverty லைனில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சேலஞ்சஸ் கிடையாது. காலேஜ் எஜுகேஷன் கண்டிப்பாக கிடச்சிடுது. ஆனால் ஒரு பிலோ பவர்ட்டி லைனில் இருக்கிறாங்க, ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறாங்க, அந்த சுச்சுவேஷனில் யாரை படிக்க வைக்கிறது அப்படின்னு யோசிக்க வந்தால் கண்டிப்பாக இன்னுமே பையனை தான் படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்களே தவிர பொண்ணை படிக்க வைக்கணுங்கிற ஆசை இன்னும் யாருக்கும் பேரண்ட்ஸுக்கு வர்றதில்லை. ஸோ அந்த சுச்சுவேஷனை விட்டுட்டு நீங்கள் காலேஜ் எஜுகேஷனில் ஓகே, நம்ம எல்லாரும் வந்து ஒரு டிகிரிக்கு படிக்க வந்துட்டோம். Principal of Easwari Engineering College, which started in 1996 as a women's college. இன்றைக்கி வந்து கோஎட்டாக இருந்தால் கூட ரொம்ப பெருமையாக என்னால் சொல்லிக்க முடியும், 53% எங்கள் காலேஜில் வந்து கேர்ள்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பாயிண்ட்டோட பார்க்கும்போது கண்டிப்பாக கேர்ள்ஸுக்கு காலேஜ் எஜுகேஷனில் நிறைய சேலஞ்சஸ் கண்டிப்பாக இல்லை. இது வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இன்றைக்கி மார்ச் 2025ல் நமக்கு ரொம்ப சேலஞ்சஸ் கிடையாது. அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஏர்லி கேரியர். ஏர்லி கேரியர்னு வரும்போது ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு ஒரு ஆங்கிளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ கோவிட் போஸ்ட் கோவிட்னு எடுத்துப்போம். அஸ் அ பிரின்சிபல் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் கூட பேசுகிறத வச்சு என்னால் சொல்ல முடியும், இன்றைக்கி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கேர்ள்ஸுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போ எங்கள் காலேஜ்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா mechanical engineering or civil engineering, அழகாக மேம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க உள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, எந்த துறையில் கேர்ள்ஸ் இப்போ 53%ங்கிறது பெருமை கிடையாது, அதில் எந்த துறையில் அவங்க இருக்காங்கங்கிறதுல தான் நமக்கு சேலஞ்சஸ் நிறைய அப்படின்னு. ரொம்ப பெருமையாக என்னால் சொல்ல முடியும் மேம், எங்கள் மெக்கானிக்கலில் 34 girls are studying. And இன்றைக்கு இன்றைக்கி நீங்கள் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி சஸ்டைனபிலிட்டி டெவலப்மெண்ட் கோல்ஸு அந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ், கார்பன் ஜீரோ இந்த மாதிரி பேசுகிற மாதிரி ஒரு முக்கியமான டெர்மினாலஜி இன்றைக்கி எல்லா கார்ப்பரேட்ஸ்லேயும் பேசப்படுது. அது என்னென்னா டைவர்சிட்டி ஹையரிங். படிக்கிற எல்லாருக்கும், எல்லா கார்ப்பரேட்ஸில் இருக்கவங்களுக்கும் இந்த வேர்ட் தெரியும். அது ஐடி சர்வீஸ் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, ப்ராடக்ட் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து கேர்ள்ஸுக்குன்னு தனியாக ஹேக்கத்தான், கேர்ள்ஸுக்குன்னு தனியாக ஹையரிங். ஏன்னா உலகமே இன்றைக்கி 30% கேர்ள்ஸ் எடுத்தே ஆகணும் இண்டஸ்ட்ரியிலங்கிற சுச்சுவேஷன். அதனால அந்த டைவர்சிட்டி ஹையரிங் வந்து ரொம்ப பிரபலமாக லாஸ்ட் 2 இயர்ஸாக பேசப்படுது. அதில் ஐடி ப்ராடக்ட்லையாவது இந்த நிலமை. ஆனால் நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக, ஒரு சிவில் இன்ஜினியராகவோ ஒரு பொண்ணு இருக்கிறாங்க அப்படின்னா செகண்ட் இயர்லேயே ஆஃபர் கொடுத்து பிளாக் பண்ணி வைக்கிறதுக்கு இன்றைக்கி இண்டஸ்ட்ரீஸ் ரெடியாக இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபார் கேர்ள்ஸ் வந்து உலகம் நமக்கு நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு லாஸ்ட் 1 ஆர் 2 இயர்ஸில். ஆனால் அதர் சைடு நம்ம அதை எடுக்க ரெடியாக இருக்கோமா அப்படின்னு பார்த்தா, அஃப்கோர்ஸ் இன்றைக்கி வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலை பார்த்தா மட்டும்தான் கம்ஃபர்டபுள் லைஃப் லீட் பண்ண முடியும். அதனால் கேர்ள்ஸை, விமென் வந்து வேலைக்கு போயே ஆகணுங்கிற சுச்சுவேஷனில் எல்லா மென்னும் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்மளை. ஸோ அந்த சேலஞ்சஸும் ஒரு ஏர்லி கேரியரில் நமக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அட் the same time நம்மளால் நம்ம வேலை பார்க்கணுங்கிற நிர்பந்தம்னால நம்மளை வேலை பார்க்குறதுக்கு நம்ம ஃபேமிலியும் அக்செப்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஆனால் the most challenging வந்து அதுக்கப்புறம் வர்ற பீரியட் தான். அதுக்கப்புறம் அந்த ஒரு கோன் மாதிரி அது போகும். ஏர்லி கேரியரில் இருக்கிற விமன் மேலே எத்தனை பேர் லீடர்ஷிப் ரோல்ஸை அட்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நமக்கு நிறைய சேலஞ்சஸ். ஒன்று நம்மளோட பயாலாஜிக்கல், நம்மளோட நேச்சர். ஒரு டெலிவரி பிரேக், ஒரு மெட்டர்னிட்டி பிரேக் எடுக்கிறோம். பிரேக் எடுக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை எப்படி ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட எமோஷ்னல் ஸ்ட்ரென்த், அதுதான் நம்மளோட ஸ்ட்ரென்த், அதுதான் நம்மளோட வீக்னஸும் கூட. அதையெல்லாம் தாண்டி நம்ம லீடர்ஷிப் ரோல்ஸுக்குன்னு பார்க்கும்போது அங்கே வந்து லேடீஸால் அச்சீவ் பண்ணுறதுக்கு முடியாதுன்னு கிடையாது, சேலஞ்சஸ் நிறைய. ஆனால் நல்லா யோசித்து பார்த்தா ஒரு உமன், ஓகே, ஒரு மேல் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமையும் பை நேச்சரே வந்து விமன் வந்து ஒரு ப்ராப்ளம் சால்விங், லாஜிக்கல் திங்கிங். ஏன்னா நம்ம டே டு டே லைஃப்லேயே வந்து நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி நமக்கு அதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாமினா, ஒரு logical thinking and analytical skills வந்து விமனுக்கு ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு டெசிஷன் மேக்கிங்னு வரும்போது எமோஷ்னல் கோஷன்ட்டை கொஞ்சம் முன்னாடி வச்சுடுவோம். ஸோ எந்த லேடிஸால் எமோஷ்னல் கோஷன்ட்டை பின்னாடி வச்சு ஜஸ்ட் எம்பத்தட்டிக்கலாக ஒரு சுச்சுவேஷனை பார்த்து டெசிஷன் எடுக்க முடியுதோ, அந்த லேடி, அந்த விமன் லீடர் வந்து will be more powerful than even a male leader who is in the same organisation.
அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு நம்ம போகிறதுக்கு நமக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. நீங்கள் எல்லோரும் ரொம்ப ரொம்ப பாப்புலராக இந்திரா நூயியோட ஒரு வீடியோ பைட்ஸை நம்ம பார்த்துட்டே இருப்போம். அதில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அவங்க பசங்க வந்து அவங்க மீட்டிங்ஸில் இருக்கும்போது ஒரு கால் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க செக்ரட்டரிகிட்ட சொல்லிவிட்டு கால் பண்ண அட்டன் பண்ண சொல்லுவாங்க. அவங்க செக்ரட்டரிக்கு வந்து ப்ரீ டிஃபைன்டு கொஸ்டின்ஸ் இருக்கும். அவங்க பையன் ஃபோன் பண்ணி நின்டெண்டோ டிஎஸ் விளாடலாமா இப்போ அப்படின்னு கேட்பான். அவங்க செட் ஆஃப் 10 கொஸ்டின்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த கொஸ்டின், இந்த ஒர்க்கை முடிச்சிட்டியா, இந்த ஒர்க்கை முடிச்சிட்டியா, ஓகே 10ம் டிக்கா, ஓகே ஹாஃப் அன் ஹவர் விளாடலாம் அப்படின்னு. ஸோ இது வந்து அவங்க ரொம்ப பெருமையாக சொன்னால் கூட நம்மளோட எமோஷ்னல் நீட்ஸ், நம்ம ஃபேமிலியோட எமோஷ்னல் நீட்ஸ், நம்மளோட பயாலஜிக்கல் பிரேக்ஸ், இது எல்லாத்தையும் இது எல்லாம் வந்து நமக்கு ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். பட் அதையும் தாண்டி வர முடியுங்கிறதுக்கு நமக்கு நிறைய நிறைய பேர் வந்து இன்ஸ்பைரிங்காக இன்றைக்கி இந்த ஸ்டேஜ்லேயே இருக்காங்க நமக்கு. அதை பார்த்து அந்த ஸ்டாமினாவோடு நம்ம மேலே வந்தோம் அப்படின்னா நம்மளை விட பவர்ஃபுல்லாக வேறு யாராலையும் இருக்க முடியாது. None other than a women leader can be more powerful than anybody. And in fact வந்து எங்களோட SRM group chairman doctor R Sivakumar sir வந்து இதை அடிக்கடி சொல்லுவார், women leaders who are you know who is coming out of emotional thinking in decision making is more powerful அப்படிங்கிறத அவர் தான் எங்களுக்கெல்லாமே நிறைய உணர்த்துவார் ஆக்சுவலாக. ஸோ இதெல்லாம் போக இது எல்லாத்துக்கும் நமக்கு தேவையான சப்போர்ட் சிஸ்டம் ஃபேமிலியில். சரி, ஒரு லீடர்ஷிப் ரோலுக்கு வரும்போது நம்மளோட பர்சனலாக நம்ம வந்து நிறைய காம்ப்ரமைசஸ் இருக்க தான் செய்யும். அதில் நம்ம எமோஷ்னலாக டவுன் ஆகக்கூடாது. நான் வந்து இன்ஃபேக்ட் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டியில் லீவ் கேட்கும்போது நான் சொல்லுவேன், உன்னோட ப்ரையாரிட்டி எதுன்னு நீ தான் டிசைட் பண்ணணும். இன்றைக்கி உன்னோட ப்ரையாரிட்டி ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, ஃபேமிலி ஃபங்க்ஷன்னு நீ டிசைட் பண்ணேன்னா நாளைக்கு உன்னோட கேரியர்லேயும் அதே தாட் ப்ராசஸ் தான் உனக்கு வரும். ஒரு லீடர்ஷிப் ரோலில் போகிறப்ப நிறைய ஃபேமிலி காம்ப்ரமைசஸ் இருக்கணும். அதுக்கு நம்ம ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் ஓகே இவ இந்த பொசிஷனில் இருக்கா, இவளால் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியாதுங்கிறத அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம ஃபேமிலி சப்போர்ட் சிஸ்டமை நீங்கள் முதல்ல டிஃபைன் பண்ணிடணும். இதுதான் நான், இதுதான் நீங்கள் எங்கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேலஞ்சஸே வராது. Everybody will start accepting you as you are. இது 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 எல்லாத்துக்கும் போக சரி, எந்த ஒரு விஷயமுமே நமக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னு சொன்னால் 3 விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பாலிசிஸ், ஓகே, கொள்கை. நம்ம கண்ட்ரியவோ இல்லை குளோபலாவோ பார்த்தீங்கன்னா ஒரு உமனுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய பாலிசிஸ் இருக்குது, இல்லைன்னே சொல்ல முடியாது. ஆன் பேப்பரோ இதுவோ நிறைய பாலிசிஸ் அண்ட் கவர்மெண்ட்ஸ் எல்லாரும் striving to make women as leaders.
ஓகே, அதுக்கு அடுத்தது ஆக்ஷன், செயல். செயல்னு பார்த்தீங்கன்னாலும் நம்ம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி இப்படி பண்ணி நம்ம எப்படியாவது மேலே வரணும்னு தான் எல்லா கேர்ள்ஸுமே நினைக்கிறோம், எல்லா லேடிஸும் நினைக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டுமே நமக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் தேர்டாக ஒரு பாயிண்ட் இருக்குது, எண்ணம். இப்போ ஒரு நர்ஸ் அப்படின்னு நம்ம சொன்னால் என்ன யோசிப்போம்? லேடியை யோசிப்போமா? ஒரு மேனை யோசிப்போமா? கண்டிப்பாக ஒரு விமன். அதே இது ஒரு டீச்சர், அகெயின் நமக்கு வந்து ஒரு உமன் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஒரு டிரைவர்னு சொல்லுங்கள், உடனே ஒரு மேன் தான் நமக்கு ஞாபகத்தில் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி இதுதான் வந்து நம்ம என்ன பாலிசிஸ் போட்டு என்ன ஆக்ஷன்ஸில் மாற்றினா கூட நம்மளோட இன்ட்யூஷன் ஆர் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில் எப்போ நம்ம வெளியில் வந்து ஈக்குவலாக எல்லாத்தையும் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் கண்டிப்பாக இன்னும் நிறைய சுனிதா வில்லியம்ஸ், நிறைய இந்திரா நூயி, நிறைய மேம் மாதிரி இன்னும் 2 ஸ்டேட்டை கவர்னராக பார்த்து சிங்கிள் ஹேண்டடாக 2 ஸ்டேட்டை கவர்னராக பார்த்த மாதிரி நிறைய பேர் இன்னும் வரதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதுக்கு நம்ம தான் நம்மளோட எண்ணத்தை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஜீ தமிழுக்கு thank you so much.
பெண்கள் கல்வி சார்ந்த நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து அவங்களுடைய லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் பற்றியுமே டெசிஷன் மேக்கிங்கில் எமோஷன் நிறைய கொண்டு வரக்கூடாது, எமோஷனல் சேலஞ்சஸ் இருந்தாலும் அதையும் தாண்டி வந்தால் கண்டிப்பாக பெண்களால் சாதிக்க முடியும். நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணி.